நிறைய பேர் சிவனை கும்பிடணுன்னா பயப்படுவாங்க. ஐயோ அவரை கும்பிடணுமா, அவரை வந்து கும்பிட மாட்டாங்களே, கும்பிட்டா கஷ்டமா, அப்படிலாம் கிடையவே கிடையாது. சிவனை கும்பிடணுன்றது தான் எல்லா கடவுளுமே முயற்சி பண்ணுறது.
ம்.
ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது சிவன் ஒரு தியானம் செய்தோ அல்லது வழிபாட்டில் இருந்து மற்ற கடவுளை வணங்கினதாக வரலாறுல இல்லவே இல்லை.
இல்ல, இல்ல. ஆமா.
ஆனால் மற்ற கடவுளெல்லாம் சிவனை வழிபாடு செய்ததாக வரலாற்று கதைகள் கொடுக்குது.
சிவன வந்து வழிபட்டுருவாங்க.
அப்போ எங்கே வித்தியாசம் வருது?
ம்.
அப்போ இதுல இருந்து யார் உயர்ந்தது?
ம்.
நான் வந்து உயர்வு தாழ்வை பற்றி பேசலை, சிவபெருமானுடைய பெருமையை பேசுகிறேன்.
ம்.
இதில் உயர்வு தாழ்வுன்றது முக்கியம் இல்லை.
ம். ம்.
ஆக அவரை வழிபாடு செய்தது தான் நம்ம முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
சிவ வழிபாடு யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களுக்கு கஷ்டம் இல்லைங்கிறது முக்கியமான வார்த்தை. ஆனால் என்ன ஆகுறது, எல்லாரும் அவர் இருந்த எளிமையான கோலம் தான் பிரச்சனை.
ம். ம்.
நல்லா நகை நட்டெல்லாம் போட்டுன்னு வந்தால் உட்காந்தா அவரையும் கும்பிட்டுருப்பாங்க.
ம்.
அவர் அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படி இருக்கிறதுனால ஐயையோ இவரே இப்படி இருக்கிறாரு, இவரை கும்பிட்டா நம்ம அப்படி ஆயிடுவோமோன்னு ஒரு தவறான கருத்து.
புலித்தோலோட வந்துட்டாரு.
எப்பவுமே ஒன்று சொல்லுவேன், பிறருக்கு கொடுப்பவன் தன்னிடம் எதையும் வைத்துக் கொள்வதில்லை.
ம்.
அடுத்தவனுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறவன் தனக்குன்னு எதுவும் வச்சிருக்க மாட்டான்.
ம்.
அந்த கான்செப்ட் தான் சிவபெருமான்.